ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தினாலே அன்பின் வாழ்த்துதல்கள். இந்த நாளிலேயும் நாம் சங்கீத புஸ்தகத்தை பார்க்க இருக்கிறோம். இன்று தொடங்கி இன்னும் சில நாட்களுக்கு நாம் சங்கீத புஸ்தகங்களை பார்க்க போகிறோம். முதல் ஐந்து சங்கீதங்களை இன்றைக்கு நாம் தியானிப்போம். சங்கீத புஸ்தகத்தை குறித்து நாம் பார்க்கும் பொழுது இது பாடல் துதி மைய பொருளாக கொண்டு எழுதப்பட்டதான ஒரு புஸ்தகமாக இருக்கிறது. தேவனை ஆராதித்து துதிப்பதற்கு எப்படியாக நாம் பழக வேண்டும் என்பதை இந்த சங்கீத புஸ்தகத்தை நாம் வாசிக்கும் பொழுது அறிந்து கொள்ள முடியும். இந்த புஸ்தகத்திலே நாம் பார்க்கும் பொழுது தேவன் நம்மிடத்திலே பேசுவது மாத்திரமல்ல, நாம் தேவனிடத்திலே நம்முடைய ஜெபத்திலே, விண்ணப்பத்திலே, நம்முடைய ஆராதனையிலே எவ்வாறு பேச முடியும் என்பதை விளக்கக்கூடிய புஸ்தகமாக இது இருக்கிறது. அநேக சங்கீதங்களை தாவீது எழுதியிருக்கிறார் என்று காணப்பட்டாலும் வேறு அநேகராலே எழுதப்பட்டதான சங்கீதங்களும் இந்த சங்கீத புஸ்தகத்தின் தொகுப்பிலே நாம் பார்க்க முடியும். மொத்தம் நூத்தி ஐம்பது சங்கீதங்களை அடக்கியதாக இந்த சங்கீத புஸ்தகம் காணப்படுகிறது. முதலாம் சங்கீதத்தை நாம் வாசிக்கும் பொழுது முதலாம் வசனம், துன்மார்க்கருடைய ஆலோசனையிலே நடவாமலும் பாவிகளுடைய வழியிலே நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்திலே உட்காராமலும் கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும் என்று கூறுகிறது. ஒரு துன்மார்க்கனுடைய வாழ்க்கை எப்படியாக இருக்கும், கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருக்கிற நீதிமான் என்று சொல்லப்படுகிறவனுடைய மனிதனுடைய வாழ்க்கை எப்படியாக இருக்கும் என்பதை உணர்த்தி காட்டுகிறதான புஸ்தகமாக இதை நாம் பார்க்கிறோம். துன்மார்க்கர் காற்று பறக்கடிக்கும் பதரை போல இருப்பார்கள். துன்மார்க்கர் நியாய தீர்ப்பிலும் பாவிகள் நீதிமான்களின் சபையிலும் நிலை நிற்க முடியாது. கர்த்தர் நீதிமான்களின் வழியை அறிந்திருக்கிறார், அவர் அதை ஆசீர்வதிக்கிறார். துன்மார்க்கரின் வழியோ அழியும் என்று சொல்லி இந்த சங்கீதத்திலே நாம் பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவும் கூட தம்முடைய மலை பிரசங்கத்திலே கூறப்படும் பொழுது மத்தேயு ஐந்தாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலிருந்து பன்னிரெண்டாம் வசனத்திலே யார் பாக்கியவான்கள் என்பதை குறித்து அநேக காரியங்களை குறிப்பிட்டிருக்கிறதை காண முடியும். சங்கீதக்காரனும் கூட இங்கு கர்த்தருடைய வேதத்திலே பிரியமாயிருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்திலே தியானமாயிருக்கிற மனுஷன் பாக்கியவான் என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். இரண்டாம் சங்கீதத்திற்குள்ளாக நாம் பார்க்கும் பொழுது இதை ஒரு மேசியாவின் சங்கீதம் என்று குறிப்பிடுகிறதை நாம் பார்க்க முடியும். அநேக பகுதிகளிலே புதிய ஏற்பாட்டிலே கூறப்பட்டிருப்பதை, கோடிட்டு விளக்கப்பட்டிருப்பதை நாம் காண முடியும். விசேஷமாக நாம் பார்த்தோம் என்று சொன்னால் மத்தேயு எழுதின சுவிசேஷம் மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனம், மார்க்கு சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் பதினோராம் வசனம், லூக்கா மூன்று இருபத்தி ஒன்று ஆகிய பகுதிகளிலே நாம் பார்க்கும் பொழுது இயேசு ஞான ஸ்நானம் பெற்று கரை ஏறுகிறதான இடத்திலே இவர் என்னுடைய குமாரன், இவரின் மேல் நான் பிரியமாய் இருக்கிறேன் என்பதான ஒரு சத்தம் வானத்திலிருந்து உண்டானது என்று கூறப்பட்டிருக்கிறது. இந்த வசனத்தை நாம் சங்கீதம் இரண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனத்திலே தீர்மானத்தின் விவரம் சொல்லுவேன், கர்த்தர் என்னை நோக்கி நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று கூறியிருப்பதை நாம் பார்க்க முடியும். அதே போல சங்கீதம் இரண்டாம் அதிகாரம் முதல் இரண்டு வசனங்களை அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே நான்காம் அதிகாரம் இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் வசனங்களிலேயும் காண முடியும். அந்த அப்போஸ்தலர் நடவடிக்கைகளிலே நாம் பார்க்கும் பொழுது இந்த இரண்டாம் சங்கீதத்தை தாவீது எழுதியிருக்கிறார் என்பதையும் நாம் அறிந்து கொள்ள முடிகிறது. இந்த சங்கீதத்தை மேசியாவை பற்றிய சங்கீதம் என்று கூறுகிறதான இன்னொரு காரணத்தை நாம் பார்க்கும் பொழுது ஏழாம் வசனத்திலே நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்கிறதான அந்த வார்த்தையை அப்போஸ்தலர் நடபடிகள் பதிமூன்றாம் அதிகாரத்திலே முப்பத்தி இரண்டாம் வசனத்திலே மறுபடியுமாக உபயோகப்படுத்தி இருப்பதை நாம் காண முடியும். அதிலே பார்க்கும் பொழுது நீர் என்னுடைய குமாரன், இன்று நான் உம்மை ஜெனிப்பித்தேன் என்று இரண்டாம் சங்கீதத்தில் எழுதியிருக்கிறபடியே இயேசுவை எழுப்பினதினாலே தேவன் நம்முடைய பிதாக்களுக்கு அருளி செய்த வாக்குத்தத்தத்தை அவர்களுடைய பிள்ளைகளாகிய நமக்கு நிறைவேற்றினார் என்று நாங்களும் உங்களுக்கு சுவிசேஷமாய் அறிவிக்கிறோம் என்று கூறியிருப்பதை நாம் காண முடியும். இதன் மூலமாக இயேசுவை அவர்கள் வெளிப்படுத்தும் விதமாகவே இந்த வசனம் கூறப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். மூன்றாம் சங்கீதத்திற்கு நேராக நாம் பக்கங்களை திருப்பிக் கொண்டோம் என்று சொன்னால், அது தாவீது தன் குமாரன் அப்சலோமுக்கு தப்பி ஓடி போகையில் பாடின சங்கீதம் என்று காணப்படுகிறது. இந்த மூன்றாம் சங்கீதத்திலே ஒரு துக்கத்தோடு பாடப்பட்டதான ஒரு பாடலை போல அது கூறப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். தன்னுடைய அங்கலாய்ப்பை வெளிப்படுத்தும் விதமாக தனக்கு ஏற்படுத்தியிருக்கிறதான இக்கட்டான ஒரு சூழ்நிலைமையை அந்த சங்கீதக்காரன் ஒரு பாடலாக பாடுகிறதை நாம் பார்க்கிறோம். ஆனால் இந்த இக்கட்டான சூழ்நிலைமையிலேயும் கூட சங்கீதக்காரன், நான் கர்த்தரை நோக்கி சத்தமிட்டு கூப்பிட்டேன், அவர் தமது பரிசுத்த பர்வதத்திலிருந்து எனக்கு செவி கொடுத்தார் என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அவர் கர்த்தரை நோக்கி கூப்பிடும் பொழுது எனக்கு செவி கொடுக்கிற கர்த்தராக அவர் இருக்கிறார் என்பதை உணர்த்துகிறதை நாம் பார்க்கிறோம். கடைசி வசனத்திலே இரட்சிப்பு கர்த்தருடையது, தேவரீருடைய ஆசீர்வாதம் உம்முடைய ஜனத்தின் மேல் இருப்பதாக என்று கூறுகிறதை நாம் பார்க்கிறோம். அதாவது எவ்வளவுதான் இக்கட்டான சூழ்நிலைகள் வந்தாலும், தன்னுடைய சொந்த குமாரனே தனக்கு விரோதமாக எழும்பி வந்தாலும், நான் கர்த்தரை நம்பி இருக்கிறேன், அவர் எனக்கு செவி கொடுப்பார் என்கிற ஒரு தைரியத்தை இந்த சங்கீதக்காரன் பெற்றிருக்கிறதை நாம் காண முடிகிறது. இந்த மூன்றாம் அதிகாரத்திலே இன்னொரு முக்கியமான ஒரு காரியத்தை நாம் பார்க்க முடியும். சேலா என்கிறதான ஒரு வார்த்தையை நாம் காண முடியும். இந்த சேலா என்கிறதான வார்த்தை அது நாம் நிறுத்தி வாசிக்க வேண்டியதான ஒரு பகுதி என்று சிலர் கூறுகிறார்கள். சிலர் சந்தேகத்திற்குரிய பகுதி என்பதாக கூறுகிறார்கள்.
இந்த சேலா என்கிறதான வார்த்தையை வேதாகமத்திலே எழுபத்தி நான்கு முறை நாம் காண முடியும். சங்கீத புஸ்தகத்தை தவிர ஆபகூக் மூன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம் மற்றும் பதிமூன்றாம் வசனத்திலேயும் நாம் இதை பார்க்க முடியும். ஆபகூக் மூன்றாம் அதிகாரத்தின் நிறைவான பகுதியிலே இது நெகினோத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட சங்கீதம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறதை நாம் காண முடியும். நான்காம் சங்கீதத்திற்குள்ளாக செல்லும் பொழுது அதே நெகினோத் என்னும் வாத்தியத்தினாலே வாசிக்க ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. இந்த சங்கீதத்திலேயும் கூட தாவீது, நான் தேவனே உம்மை நோக்கி கூப்பிடுகையில் எனக்கு செவி கொடும், எனக்கு இரங்கி என் விண்ணப்பத்தை கேட்டருளும் என்று மன்றாடுகிறார். மாத்திரமல்ல, மனுபுத்திரரை பார்த்து, நீங்கள் எதுவரைக்கும் என் மகிமையை அவமானப்படுத்தி வீணானதை விரும்பி பொய்யை நாடுவீர்கள் என்று கேள்வி எழுப்புவதோடு, பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள், நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் என்னை கேட்பார் என்பதாக ஒரு நம்பிக்கையை வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். மாத்திரமல்ல, அவர் சொல்லுகிறார், நீங்கள் கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள், உங்கள் படுக்கையிலே உங்கள் இருதயத்தோடு பேசிக்கொண்டு அமர்ந்திருங்கள், நீதி பலிகளில் செலுத்தி கர்த்தர் மேல் நம்பிக்கையாயிருங்கள். எங்களுக்கு நன்மையை காண்பிப்பவன் யார் என்று அநேகர் சொல்லுகிறார்கள். கர்த்தாவே, உம்முடைய முகத்தின் ஒளியை எங்கள் மேலே பிரகாசிக்க பண்ணும் என்பதாக அவர் விண்ணப்பம் பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு தானியமும் திராட்சரசமும் பெருகியிருக்கிற காலத்தின் சந்தோஷத்தை பார்க்கிலும் அதிக சந்தோஷத்தை என் இருதயத்திலே தந்தீர். நான் சமாதானத்தோடே படுத்துக்கொண்டு நித்திரை செய்வேன். கர்த்தாவே, நீர் ஒருவரே என்னை சுகமாய் தங்க பண்ணுகிறீர் என்பதாக சங்கீதக்காரன் குறிப்பிடுகிறார். எட்டாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது தான் தூங்குவதற்கு முன்பாக கூறுகிறதான ஒரு ஜெபத்தை போல சங்கீதக்காரன் முடிக்கிறதை நாம் பார்க்க முடிகிறது. ஐந்தாம் சங்கீதமும் நெகினோத் என்னும் வாத்தியத்தினாலே வாசித்து ராக தலைவனுக்கு ஒப்புவிக்கப்பட்டதான தாவீதின் சங்கீதமாக பார்க்கிறோம். தேவனுக்கு முன்பாக நாம் ஒரு நல்ல நேர்மையான சரியான வாழ்க்கையை வாழும்படியாக இந்த சங்கீதத்தின் மைய பொருளாக நாம் காண்கிறோம். சங்கீதக்காரன் சொல்லுகிறார், கர்த்தாவே, என் வார்த்தைகளுக்கு செவி கொடும், என் தியானத்தை கவனியும், நான் உம்மிடத்திலே விண்ணப்பம் பண்ணுவேன், நீர் என்னுடைய வேண்டுதலின் சத்தத்தை கேட்க வேண்டும். நான் காலையிலேயே உமக்கு நேராக வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். நீர் துன்மார்க்கத்தில் பிரியப்படுகிறவர் அல்ல, தீமை உம்மிடத்திலே சேராது, வீம்புக்காரர் உமக்கு முன்பாக நிற்க முடியாது, அக்கிரமக்காரர் யாவரையும் நீர் வெறுக்கிறீர், பொய் பேசுகிறவர்கள், இரத்த பிரியர், சூதுள்ள மனுஷர் யாவரையும் நீர் அருவருக்கிற தேவனாக இருக்கிறீர். ஆனால் நானோ உமது மிகுந்த கிருபையினாலே உமது ஆலயத்துக்குள்ளே பிரவேசித்து உமது பரிசுத்த சந்நிதிக்கு நேரே பயபக்தியுடன் பணிந்து கொள்ளுவேன். என் சத்துருக்களின் நிமித்தம் என்னை உம்முடைய நீதியிலே நடத்தி எனக்கு முன்பாக உம்முடைய வழியை செவ்வைப்படுத்தும்.
அவர்களுடைய வாயிலே உண்மை இல்லை, தொண்டை திறக்கப்பட்ட பிரேத குழியை போல இருக்கிறது, உள்ளம் கேடுபாடு உள்ளதாக காணப்படுகிறது. தங்கள் நாவினாலே இச்சகம் பேசுகிறார்கள். அவர்களை குற்றவாளிகளாக தீர்த்து தங்கள் ஆலோசனைகளாலேயே அவர்கள் விழும்படியாக செய்யும். அவர்கள் துரோகங்களுடைய திரட்சி நிமித்தம் அவர்களை தள்ளிவிடும். உமக்கு விரோதமாக அவர்கள் கலகம் பண்ணுகிறார்கள். ஆனால் உம்மை நம்புகிறவர்களோ உம்மிலே சந்தோஷித்து எந்நாளும் கெம்பீரிப்பார்களாக. நீர் அவர்களை காப்பாற்றி நீதிமானை ஆசீர்வதித்து காருண்யம் என்னும் கேடகத்தினாலே அவனை சூழ்ந்து கொள்ளுவீர் என்பதாக சங்கீதக்காரன் கூறுகிறார். அதாவது ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக ஒரு நேர்மையான சரியான வழியிலே நடக்கும் பொழுது, நீதிமானாக நடக்கும் பொழுது, நான் உம்மை நம்பி வாழும் பொழுது, நான் உம்மிலே சந்தோஷித்து கம்பீரிக்கும்படியாக நீர் என்னை நடத்துவீர். ஆனால் துன்மார்க்கரோ அவர்கள் உமக்கு முன்பாக உண்மையில்லாதவர்களாக காணப்படும் பொழுது அவர்களை குற்றவாளிகளாக தீர்த்து அவர்கள் தங்கள் ஆலோசனைகளாலேயே விழும்படி நீர் அவர்களுக்கு நியாயம் தீர்க்கிறீர் என்பதாக சங்கீதக்காரன் கூறுகிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கு நாம் சங்கீதத்திலே முதல் ஐந்து சங்கீதத்தை வாசித்தோம். நீங்களும் இந்த பகுதியை வாசியுங்கள், தியானியுங்கள். ஆண்டவர் உங்களோடு பேசுவார். இந்த வார்த்தைகள் உங்களுக்கு பிரயோஜனமாக இருந்திருக்கும் என்று சொல்லி விசுவாசிக்கிறேன். நாளைக்கும் வேறு சில பகுதிகளை தியானிப்போம். God bless you all.